நான் வந்து ஒரு இளைஞர் பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறேன். வயசு எண்பது தான் ஆச்சுங்க. ஐயா எண்பது தானுங்க? எண்பதுங்களா வயசு? எண்பதுங்களா உங்களுக்கு வயசு?
எது வயசா?
ஆ, எண்பது
எழுபத்தெட்டு. எழுபத்தெட்டு
எண்பது. போலாமா? ஐயா,
முடிஞ்சிருச்சு.
உங்ககிட்ட பக்கத்துல நிற்கும் போது எனக்கு வயசு வந்து ரொம்ப இளமையான மாதிரி இருக்கேன். நீங்க இன்னும் ஆரோக்கியமா இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பாத்தீங்கன்னா ஐயாவுக்கு வந்து ஒரு எழுபத்தெட்டு வயதாச்சுங்க. தீக்குச்சி வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஐயா வணக்கங்கய்யா. ஆஹ் உங்க பேரு, உங்களை பத்தி ஒரு அறிமுகம். உங்க பேரு, உங்க ப- உங்களை பத்தி ஒரு அறிமுகம்.
என் பேரா?
ஆ
என் பேர் எஸ் மாரியா.
ஆ, என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன தொழிலா?
தொழில்? ஆ,
இது குச்சி கம்பெனி,
குச்சி கம்பெனி. எத் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா?
தீக்குச்சி கம்பெனி. ஐம்பத்தஞ்சு வருஷமாக செய்யறேன்.
ஐம்பத்தஞ்சு வருஷமா. எத்தனை வயசுல இருந்து இந்த தொழில் ஆரம்பிச்சீங்க?
சின்ன வயசுலேருந்து தீக்குச்சி அடுக்குவேன்.
ஆ ஆ
தீக்குச்சி ஃபேக்ட்ரிகளுக்கு அது அடுக்குவேன்.
ஆ ஆ
படிக்கும்போது படிப்பு முடித்ததும் கேரளாவுக்கு போய் மூணு வருஷம் சர்வீஸு பழகினேன்.
ஆ ஆ ஆ ஆ ம்
ஒரு நாள் எழுபத்தஞ்சி பைசா கூலி,
ஆ ரொம்ப கம்மியா இருக்கே.
சாப்பாடுக்கு நாற்பது பைசா, முப்பத்தஞ்சு பைசா மிச்சம்.
ஆ ஆ ஆ ஆ
அன்னைக்கு சாப்பாடுக்கு நாற்பது பைசா ஒரு நாள் சாப்பாடு.
ஆ ஆ ஆ அறுபத்தெட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு.
ஆ என்
அதனால் அது சேமித்து வச்சு தொழில் தொடங்கி எனக்குன்னு பாட்டியோட பழகி ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் உதவி செஞ்சாங்க.
ஆ ஆ ஆ
அதை வச்சு வாழ்க்கையில் இன்னைக்கு முன்னேறி சொந்தமாக தொழில் செய்கிறேன்.
ஆ செய்கிறீங்க.
அவ்வளோ.
ஓகே. இப்போ இந்த சிவகாசியில வந்து பட்டாசு தொழிற்சாலை அதிகமா இருக்கு.
இது சிவகாசியில் பாட்டிஸா
சிவகாசியில ப- பட்டாசு தொழிற்சாலை, பட்டாசு ஆ ரொம்ப அதிகமா இருக்குது.
ப பட்டாசா? ஆ,
இங்க இங்கிருந்து அந்த குச்சியெல்லாம் நீங்க அங்கதான் ஏற்றுமதி பண்றீங்களா?
இது பட்டாசு ஃபேக்ட்ரிகளுக்கு தான் அனுப்புகிறேன்.
ஆ, அங்கதான் அனுப்புறீங்க.
இது மத்தாப்பு, தீக்குச்சி இல்லை, இது மத்தாப்பு
ஆ ஆ, மத்தாப்பு தான் இது. ஓ ஓ ஓ தீக்குச்சி இதுல தான் தயாரிப்பீங்களா?
பட்டாசு தம். ஆமாம், மத்தாப்பு.
தீக்குச்சி இதுல தான்.
இது தீக்குச்சி கிடையாது, மத்தாப்பு குச்சி.
தீக்குச்சி கிடையாது, மத்தாப்பு குச்சி. ஓ ஓ ஓ ஓ சரி.
பட்டாசுத்துக்கு தான்.
இந்த மரத்தோட பேர் என்னங்க ஐயா?
பாக்ஸா மாசமா
பாக்ஸா. மரத்தோட பேர் என்னங்க? தீக்குச்சி மரத்தோட பேர்.
பாத்திஸா? ஆ,
தீக்குச்சி மரத்தோட பேர் என்னங்க?
தீக்குச்சி மரமா?
மரம் மரம்.
ஆ, மர மரமா?
ஆ பேரு பேர். ஆ.
எல்லாம் மட்டும் பேர்.
எல்லாம் மட்டி. ஆஹா.
அது அப்புறம் நிறையா மா ஃபாரஸ்ட்ல எல்லாம் இருக்கு.
ஆ. ஆ.
அது ஒவ்வொரு பேர் வச்சு அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
ஓ.
இது இங்கே இப்போ ப கிடைக்கிறது வந்து எல்லா மாட்டின்னு பேர்.
ஆ.
அது
ஓ, அப்படிங்களா? இது வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னென்ன பண்ணுவீங்க?
எத்தனை வருஷத்தில் வருமா?
இல்ல என்னென்ன பண்ணுவீங்க காலையில வந்த உடனே?
எங்கேருந்து வாரீங்க?
காலையில இருந்து என்னென்ன பண்ணுவீங்க?
வாங்கி என்ன பண்ணுவீங்க?
ஆ, அது சொல்லுங்க.
வாங்கி கட் பண்ணுறோம்.
ஆ. ஆ.
கட் பண்ணி மிஷினில் ஓட்டி சைஸ் வாரியாக ஓட்டி
ஆ.
அதை அடுக்கி அது மேலே சைஸ் வாரியாக கட் பண்ணி
ஆ. ஆ. ஆ.
சுத்தம் பண்ணி
ஆ.
காய வச்சு பேக்கிங் பண்ணி
ஆ.
இதெல்லாம் காஞ்சி எடுத்து வச்சு.
இல்ல காஞ்சு சிவகாசிக்கு போகுதுங்களாம்மா?
ஆ, சிவகாசி.
அதை பார்ட்டி சிவகாசி பார்ட்டிகளுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
ஆ. என்ன ரேட் வருதுங்க?
விலையா?
ஆ.
விலை ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும்.
ஆ. ஆ.
லென்த்து லென்த்து வித்தியாசப்படி விலை மாறுபடும்.
ஆ. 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 ஆ.
டாக்ஸி பன்னெண்டு பர்சன்ட்,
ஆ.
ஜிஎஸ்டி பன்னெண்டு பர்சன்ட், மரத்துக்கு பதினெட்டு பர்சன்ட்.
ஆ. ஆ.
இதெல்லாம் நான் காட்டுறேன்.
ஓ ஓ ஓ.
வாடகைக்கு இருக்குது.
ஆ.
வாடகைக்கு வ வாரி பதினெட்டு பர்சன்ட் நான் கேட்டேன்.
ஆ. ஓ, வருமானம் உங்களுக்கு எவ்வளவு வருதுங்க? ஒரு மாசத்துக்கு வருமானம் எவ்வளோங்க?
ஒரு மாதம் லாபமா எனக்கு?
வருமானம் ஆ. ஆ.
அது சொல்ல மாட்டோம்.
இல்ல சொன்னீங்கன்னா வேற யாராவது தொழில் பண்ணிடுவாங்க.
அது தொழில்.
ரகசியம் ரகசியம்.
அது சொல்ல
சொல்ல மாட்டீங்க. சரிங்கய்யா. ஆஹ் இந்த ஊர் பேர் என்னங்கய்யா? ஊர் பேரு?
என் பேரா?
இந்த ஊர் பேரு?
இந்த ஊர் பேரா சலப்பம்பாளையம்.
ஆ. அங்கதான் நீங்க வச்சிட்டு இருக்கீங்க.
அதை நான் அந்த எழுதி வச்சிருக்கல சலப்பம்பாளையம். வரும்போது அங்கே எழுதி வச்சிருக்கேன்.
ஐயா ரொம்ப நகைச்சுவையா பேசுறாரு. காது எப்ப இருந்தங்கய்யா பிரச்சனையாச்சு? ஆ.
காதா? காது வந்து இந்த மிஷினரிஸில் வேலை செஞ்சதுனால அந்த சத்தத்துக்கு முடிஞ்சிருச்சு.
ஆ, வேலை செஞ்சு ஆ. ஆ. ட்ரீட்மெண்ட் ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்களா?
எத்தனை வருஷமாவா ஆஸ்பத்திரிக்கு போனால் காட்டுன்னு அவங்க உள்ள நரம்புல பிளட்டு சர்க்கிள் இல்லை, அதனால் கேட்காத ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொன்னாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போனீங்களா? ஆ. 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 ஓ. ஆ.
காக்லியரு மைக்ரோ இது வைக்கிறதுன்னு சொன்னாங்க.
ஆ. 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 ஆ.
அதுக்கு வந்து இதில் எங்கேயாவது முட்டிரும், முட்டுனா ஆபத்துன்னாங்க.
ம். ஆ. ஆ.
உட்காந்துட்டு இருக்கணும், வேலை செய்யக்கூடாதுன்னாங்க.
ஆ.
நமக்கு வேலை செய்யாமல் இருக்க முடியும், அதனால் அது நான் செய்யலை.
அதான் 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 அதாங்க. செய்யல. ஐயாக்கு வந்து பாத்தீங்கன்னா காது பிரச்சனை இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேரை வச்சு ஒரு, அதாவது மத்தாப்பு குச்சி தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காரு. இளைஞர்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். பார்த்துட்டு நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றிங்க ஐயா. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணீங்க.
டீ சாப்பிட்றீங்களா?
ஐயாவோட நான் இப்போ டீ சாப்பிட போறேன்.